Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் இந்த ரெண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. டிராக்டர் வந்து மஹேந்திராவுடைய five seven five D I Sarpanch model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். ஆயில் பிரேக் வந்து வரும் மற்றும் நார்மல் ஸ்டேரிங் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க. நாலு டயருமே ஆவரேஜ் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனுக்கு மேலேயே வந்து இருக்குங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். வண்டியும் நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. டாப் அண்ட் பம்பர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டி கூடவே ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ட்ரெய்லர் வந்து சக்தி விநாயகா கம்பெனி ட்ரெய்லர் தாங்க. ஸ்கொயர் சேஸ் வித் நார்மல் டைப்பில் வர ட்ரெய்லர் தாங்க. இந்த Mahindra five seven five D I Sarpanch ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ஆயில் பிரேக் வண்டி மற்றும் ட்ரெய்லர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திராலா five seven five D I Sarpanch வண்டி மற்றும் சக்தி விநாயகா கம்பெனி ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.